இது ஒரு தோட்டம் பாருங்கள், ஒரு அருமையான தோட்டம். இது மாமரம் பாருங்கள், மாமரம் சூப்பரான மாமரம். அப்புறம் இங்கே பாருங்க, இது தோட்டத்து பங்களா, தோட்டத்து வீடு. நல்லா குளு குளு குளுன்னு குளுமையான ஏரியா, பூரா மரம் செடி கொடி. இது ஒரு விதமான மரம், இதுக்கு நான் என்ன பேருன்னு தெரியல.
இது ஒரு வகையான அத்திப்பழம்.
இது ஒரு அத்தியா?
இது வந்து இது ஒரு வகையான அத்திப்பழம் மாமா.
ஓ, இது ஒரு அத்தி.
சத்தம் போடுற அத்திப்பழம் ஒன்று, இது ஒரு வகையான அத்திப்பழம். அது சின்னதாக இருக்கு, இது வந்து பெரிய வகையான அத்திப்பழம் மாட்டோம்.
இது பாருங்க அத்தி. இது ஒரு வகையான அத்தி.
அத்தி இது எடுங்க, இதான் இப்படியே.
அத்தி பரம்பரை சூப்பராக காய் பிடிச்சிருக்குது. இதெல்லாம் நாற்று பண்ணைங்க.
இங்கே பாருங்க அத்திப்பழத்தை பாருங்க எப்படி
அத்திப்பழம். அந்த அந்த இலை பாரு எப்படி பெருசு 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 பெருசாக வாழை இலை மாதிரி, எவ்வளோ பெரிய இலை,
கீழே சூப்பராக இருக்குது பாருங்க. வெயிலுக்கு பயங்கரமாக குளு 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 குளுன்னு இருக்கு.
இவ்வளோ கேரளா கிளைமேட் இருக்குது பாரு. இது ஒரு மூங்கில், சில சில சிலன்னு வளர்ந்துருக்குது மூங்கில். இது ஒரு விதம் வகையான மரம். இது என்ன மரம்னு தெரியல.
அது மூங்கில் மரம்.
அது வாழை, தென்னந்தோப்பு, தென்னை மரங்கள். தென்னையெல்லாம் இப்போ தான் வச்சுருப்பாங்க போல் இருக்குது. ஒரு வருஷம் ஆனது, ஆனால் காய்க்கு வரல. காற்று பாரு, தென்றல் காற்று அருமையாக சொகுசாக இருக்குது. இது வயல் அறுத்துட்டு எல்லாம் உழுது உழவு ஓட்டி போட்டிருக்காங்க.
கரும்பு ஓடுறது,
நீங்கள் கரும்பு நட போகிறாங்களா?
கரும்பு ஓடுறது ஓட்டி ஓட்டி போட்டிருக்குது. இங்க பாருங்க, மஞ்சள் அறுத்து போட்டிருக்குது. இங்கே
மஞ்சள் அறுத்து போட்டாங்களா? ஓ, இது மஞ்சள்.
மஞ்சள் அறுத்து போட்டிருக்குறாங்க.
மஞ்சள் அறுவடை செஞ்சு அறுத்துட்டு அந்த இதில் போட்டிருக்காங்க தாள், மஞ்சளுடைய தாள். அங்கே தூரத்தில் ஒரு கரும்பு தோட்டம் தெரியுது ஒரு கரும்பு, அது ஒரு கரும்பு.
வீட்டுக்குள்ள இருக்கிற மரத்தை அந்த இது எடுக்கலாம் இருக்குன்னு சொல்லி எடுங்க.
அருமையான இந்த பங்களாவில் பாருங்க, அது ஒரு மாமரம். மாமரம் தானே அது?
மாமா இந்த இங்கே பாருங்க,
ஓ, அதை இது
இறையில வச்சிருக்கிறாங்க.
ஒரு பாருங்கள், விதவிதமான மரங்கள், செடிகள், பூச்செடி சூப்பராக இருக்குது பாருங்க. ஆஹா, அற்புதமான கிளைமேட்டுங்க. குயில் கூவுது. இது என்னது?
இது தர்பூசணி.
தர்பூசணியா? தர்பூசணி செடி இப்போ தான் போட்டிருக்காங்க.
கிட்ட போயிருங்க. காய் காமி, இது அங்கே இருக்கு ஒரு காய்.
தர்பூசணி செடி போட்டிருக்காங்க. இப்போ காய்க்க ஆரம்பிச்சிருச்சு
இது பிடிச்சிருக்குது காய்.
பாருங்க. இந்த காய் காய் பிஞ்சு.
காமி பிஞ்செல்லாம் பாருங்க.
அங்கே ஒரு தென்னந்தோப்பு பாருங்கள். அற்புதமான இடங்க. இந்த மாதிரி இடத்துல நம்ம வாசம் செஞ்சோம்னா ஆரோக்கியமான காற்று, ஆரோக்கியமான தண்ணி, அற்புதமான இடம். சூப்பராக இருக்குதுங்க.